ஸ்ரீ சக்தி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் கல்லூரி இணை செயலாளர் சீலன் கூறும்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி நாலு அஞ்சு தேதிகளில் வேளாண் திருவிழா எட்டாவது பதிப்பை நடத்த உள்ளோம். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த இரண்டு நாள் திருவிழா விவசாயம் மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தின் பெருமையை கொண்டாடும் அதே வேளையில் தொழில்கள் தங்கள் புதுமையான தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு துடிப்பான தளமாக செயல்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் தொடங்கப்பட்டதிலிருந்து வேளாண் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் இதன் அளவிலும் முக்கியத்துவத்திலும் வளர்ந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதிப்பும் பல்வேறு திட்டங்கள் மற்றும் செயல்பாடுகளுக்கு உறுதியளிக்கிறது. அவற்றுள் நாட்டு மாடுகள், காளை மற்றும் நாய் கண்காட்சிகள், சிறந்த எருமை, சிறந்த காங்கேயம் காளை மற்றும் கிடாரி போட்டிகள், சண்டை சேவல் கண்காட்சி, ரேக்லா ரேஸ் மற்றும் குதிரை பந்தயம், கலாச்சார நிகழ்வுகள், நூ- நூறு விவசாய தயாரிப்புகள் விற்பனை மற்றும் சேவைகளின் கண்காட்சி தளங்கள், நாற்பத்தஞ்சாயிரம் விவசாயிகள் உட்பட பதினஞ்சாயிரத்திற்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்களின் எதிர்பார்க்கப்படும். இது விவசாயிகள் மற்றும் ஆர்வலர்களுக்கு தேவையான நுண்ணறிவுகளை வழங்குகிறது. வேளாண் திருவிழாவின் முக்கியத்துவத்தை அதிகரிக்கும் வகையில் ஸ்ரீ சக்தியின் வேளாண் பொறியியல் துறை விவசாயிகள் குறைதீர்ப்பு பிரிவு மற்றும் வேளாண் ஆலோசனை மையத்தை தொடங்கி வைக்கிறது. இந்த இரண்டு நாட்களும் வேளாண் திருவிழாவில் வேளாண் வர்த்தக கண்காட்சி மற்றும் தமிழ் கிராமிய கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற உள்ளன. தமிழின் மன்னிய மரபுகளையும் வேளாண் தொழில்நுட்பத்தையும் முன்னிறுத்தும் இந்த திருவிழாவில் பொதுமக்கள் பெருந்திரளாக பங்கேற்று பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றார். இதில் கல்லூரி முதல்வர் டாக்டர் சக்திவேல், கல்லூரியின் பல்வேறு பிரிவு பொறுப்பாளர்கள் doctor Ravikumar, doctor Prakash, doctor Subashree, doctor Hemamalini, doctor Kannammal, doctor Deepika, Sridevi, Rithika, Hari, Darship உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
வர ஜான்வரி ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் நடக்குது. ஜ- வேளாண் திருவிழா வந்து இது எட்டாவது ஆண்டு நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். வேளாண் திருவிழானா என்னன்னா, வேளாணுக்கு ஒரு ஃபார்மர்ஸுக்கு உபயோகப்படுற மாதிரியான ஈவெண்ட் இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து வே- வேளாண் ஸ்டால்ஸ், அதே மாதிரி வேளாண் கண்காட்சி, ஆஹ் வேளாண் பொருள் கண்காட்சி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நேட்டிவ் கவுஸ், அதாவது காங்கேய இன கா மாடுகள், காளைகள், ஆஹ் சண்டைக்கிடா, அதே மாதிரி வந்து ரேக்லா ரேஸ், குதிரை பந்தயம், இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாமே நடக்குது. கல்ச்சரல் ஈவெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து கும்மி ஆட்டம், இந்த மாதிரியான ஈவெண்ட்ஸ் எல்லாமே நடக்குது. ஸோ இந்த ஈவெண்ட்ல வந்து மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஸ்ரீ சக்தி பொறியியல் கல்லூரி நாங்கள் எட்டாவது ஆண்டு நடத்துறோம். இது வந்து பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் அலாங் வித் எங்க காலேஜோட ஒரு ஃபிளாக்ஷிப் ஈவெண்ட்டுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா- அ- அனைவரும் வந்து இந்த ஈவெண்ட்டை வந்து அஹ், ஒரு பெரிய ஈவெண்ட்டை வந்து இது பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.